அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல தான் சன் சிட்டியில் ஒரு ஆறு சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. D T C P approved plot, கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. முப்பத்தி மூணு அடி தார் சாலை. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. புது வீடுகள்லாம் இருக்குது. புது வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும். இந்த லேண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் பார்க் இருக்குது. வீடு போடறதுக்கு அருமையான இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு லொக்கேஷன் வந்து Nagercoil, நாகர்கோயிலேருந்து மணக்குடி போகிற ரோட்டில் தெங்கம்புதூருக்கும் முன்னாடி தான் இந்த பிளாட்டு இருக்குது, சன் சிட்டி. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு இந்த ஒரு பிளாட்டம் தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.